நான் சீரியஸாவே கேட்கிறேன், இந்த நாட்டை வந்து என்ன உங்க குடும்பத்துக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? கலைஞரை நாங்கள் தலைவராக பார்ப்போம், ஆனா உங்களுக்கு அப்பா தானே, உங்க அப்பா தானே. அப்ப நேற்று நடந்தது என்ன குடும்ப விழாவா? 40 கோடியோ 50 கோடியோ இந்த நினைவிடத்திற்கு ஆகி இருக்கிறது என்று நம்மிடம் கதை விடுகிறார்கள். தோழர்களே, உங்களிடம் சொல்கிறேன், அன்அபிஷியலா 400 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இந்த சமாதிக்கு. கலைஞருக்கு நினைவிடம் திறங்க, உங்களை யாரும் வேண்டான்னு சொல்ல. தமிழ்நாட்டில் வர்ற எல்லா ஸ்கீமுக்கும் கலைஞர் பேரையே நீங்க வச்சீங்கன்னா அதற்கு முன்பு இருந்த காமராஜர் எல்லாம் தமிழகத்திற்கு எதுவுமே செய்யவில்லையா? நம்ம கிட்ட ஆயுத பலம் இல்ல, பண பலம் இல்ல, நம்மளால அரசாங்கத்தை எதுவும் பண்ணிட முடியாது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு நான் உறுதியா சொல்றேன், இந்த அரசாங்கத்துக்கு பயத்தை காட்ட முடியும். இங்கே கூடி இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை ஊழியர்களாகிய நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு அற்புதமான சேவையை ஆற்றியவர்கள் என்பதை தமிழக மக்கள் அனைவருமே நன்றாக அறிவார்கள். நான் உங்களை புகழ்வதற்காக சேவை என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. அரசு பேருந்துகளை இயக்கும் ஒவ்வொரு ஓட்டுநரும் சேவைதான் செய்கிறார். இங்கே தனியார் பேருந்துகள் போல அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் எத்தகைய நிலையில் இருக்கின்றன, எத்தகைய பராமரிப்பு இல்லாமல் எவ்வளவு மோசமாக இருக்கின்றன என்பதை நாம் அத்தனை பேருமே அறிவோம். அப்படி இருக்கையில் கோடிக்கணக்கான தமிழகத்தின் பயணிகளை அவர்கள் செல்ல வேண்டிய ஊர்களுக்கு பத்திரமாக இந்த மோசமான நிலையில் இருக்கக்கூடிய பேருந்துகளையும் பொருட்படுத்தாமல் பத்திரமாக அவர்களது ஊர்களுக்கு கொண்டு சேர்த்தவர்கள் நீங்கள். இத்தகைய சேவையை செய்த உங்களை இந்த சமூகம் அங்கீகரிக்க வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும். அரசு உங்களுக்கு உரிய உரிமைகளை இந்நேரம் தந்திருக்க வேண்டும். ஆனால் ஏறக்குறைய 100 மாதங்களாக நீங்கள் உங்களுக்கு வரவேண்டிய உரிமையை, உங்களுக்கு வரவேண்டிய அகலைப்படையை வேண்டி இன்னமும் வீதியிலே நீங்கள் இருப்பது ஒரு அவலமான சூழல் என்றே நான் பார்க்கிறேன். இதன் காரணமாகத்தான் நான் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வது வருத்தம் அளிக்கிறது என்று நான் கூறினேன். தோழர்களே, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய, இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியானது எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை நீங்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்பது போல எந்த பொய்யை சொன்னால் நாம் ஆட்சிக்கு வருவோம் என்று கொஞ்சமும் கூச்சமில்லாமல் பல பொய்களை அள்ளி தெளித்து வாக்குகளை பெற்று இன்று ஆட்சியில் அமர்ந்திருப்பவர் தான் முதல்வர் மு க ஸ்டாலின். தோழர்களே, பல்வேறு வாக்குறுதிகளை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தல் நேரத்திலே அளிப்பது இயல்பு. ஆனால் அந்த வாக்குறுதிகளிலே பெருமளவை நிறைவேற்றினால்தான் அந்த ஆட்சிக்கு, அந்த கட்சிக்கு மீண்டும் மக்கள் வாக்களிப்பார்கள். தமிழக மக்கள் முட்டாள்கள். எத்தகைய பொய்யையோ சொல்லி நாம் பல்வேறு கொள்கைகளை அள்ளி தெளித்து நாம் ஆட்சிக்கு வந்து விட்டோம். நாம் சொல்லியபடி வாக்குறுதிகளை நிறைவேற்ற விட்டாலும் கூட இந்த மக்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு வாக்களிப்பார்கள் என்ற மமதையில் இந்த ஆட்சி இருக்கிறது.
சமூகத்தின் மூத்த குடிமக்களாகிய நீங்கள் இங்கே வீதியில் அமர்ந்து போராட்டம் நடத்துவது என்பது இந்த ஆட்சிக்கு இழுக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்களை வீதியில் அமர்த்தி நீங்கள் இப்படி போராடி கொண்டிருப்பதை பார்த்து அவர் வெட்கப்பட வேண்டும். நான் ரொம்ப கோபத்தோடும் கடுமையோடும் இந்த அரசை பார்த்து நான் விமர்சனம் செய்யத்தான் விரும்புகிறேன். சமீபத்தில் நடப்பு ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. நீங்கள் அத்தனை பேரும் பார்த்திருப்பீர்கள். வரக்கூடிய மக்களவை தேர்தலை மனதில் வைத்து மிகுந்த படோடபமாக ஏராளமான அறிவிப்புகளை அதிலே வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ் வளர்ச்சிக்கு, அகழ்வாய்வுக்கு என்று ஏராளமான திட்டங்களை அந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்திருக்கிறார்கள். அந்த நிதிநிலை அறிக்கையிலே எங்காவது ஒரு இடத்தில் கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு முதல் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து துறை ஊழியர்களின் நிலுவைத் தொகையை வழங்குவோம் என்று ஒரே ஒரு வாக்குறுதி கூட இந்த நிதிநிலை அறிக்கையிலே இல்லை. இந்த அரசாங்கத்துக்காக உழைச்சிட்டு இத்தனை ஆண்டு காலமாக வீதியிலே போராடி கொண்டிருக்கிறான் போக்குவரத்து தொழிலாளி. அவனது கண்ணீரை துடைக்காமல், அவனது கோரிக்கையை நிறைவேற்றாமல் என்ன புதிய திட்டத்தை நீங்கள் போட போகிறீர்கள் என்றுதான் நான் இந்த அரசை பார்த்து கேட்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீதிமன்றமும் சமூகமும் தலையிட்டதால் அது நின்று போனது. இதே இடத்துல ரேஸ் நடந்திருக்குங்க, இதே இடத்துல கார் ரேஸ் நடத்திருப்பாங்க இந்த அரசு. பட்டத்து இளவரசரின் விருப்பத்திற்காக, அவரது கேளிக்கைக்காக கார் ரேஸ், இந்த இடத்தில் கார் ரேஸ் நடத்த வேண்டும் என்று 42 கோடியை அள்ளி தெளித்திருக்கிறது இந்த அரசு. தோழர்களே, உங்களுக்கு நினைவிருக்கும், உங்களது வேலை நிறுத்தம், குறிப்பாக பொங்கல் பண்டிகை சமயத்திலே நீங்கள் அறிவித்திருந்த வேலை நிறுத்தத்தின் காரணமாக நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நீதிபதிகள் அந்த அரசு வழக்கறிஞரை பார்த்து, குறைந்தபட்சம் இந்த கோரிக்கையை ஏத்துக்குங்க, இது ஒன்றும் புதிய கோரிக்கை இல்லை, கடந்த காலங்களிலே நீங்கள் ஒப்புக்கொண்ட கோரிக்கை, நீதிமன்றத்தின் முன்பு வாக்குறுதி அளித்த கோரிக்கை, அந்த கோரிக்கையில் குறைந்தபட்சத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், எங்களால் முடியவே முடியாது என்று பிடிவாதம் பிடித்தது தமிழக அரசு. அன்றைக்கு போக்குவரத்து தொழிலாளர்களாகிய நீங்கள் பெருந்தன்மையோடு உங்களது வேலை நிறுத்தத்தை வாபஸ் வாங்கியதற்கான ஒரே காரணம் பொங்கல் பண்டிகைக்கு ஊருக்கு செல்லும் பொதுமக்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக. உங்களுடைய சகோதரர்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை உங்களை போன்ற தொழிலாளிகளின் மீது இந்த அரசுக்கு இல்லை என்பது வேதனையான விஷயம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். தோழர்களே, என்னை விட மிக அதிகமாக தொழிற்சங்கம் பற்றியும் தொழிற்சங்க வரலாறு குறித்தெல்லாம் தெரிந்தவர்கள் நீங்கள். நேற்று வரையிலே உங்களோடு நின்று தோள் நின்று உங்களோடு போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த CITU சங்கத்தினர் இன்று காணாமல் போய்விட்டார்கள். ஏனென்றால் மக்களவை தேர்தல் வருகிறது. நானும் ஒரு காலத்துல CPM மெம்பரா இருந்தவன். தொழிலாளிகளுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்று அந்த கட்சியை நான் ஒரு காலத்திலே நம்பினேன். ஆனால் இன்று 2 சீட்டுக்காகத்தான் அந்த கட்சி இருக்கிறது என்பதை நான் இப்போதுதான் தெரிந்து கொண்டேன்.
உங்களை போன்ற தொழிலாளிகளின் நலனை பாதுகாப்பதை விட ஒரு சங்கத்துக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கும் வேறு என்ன வேலை இருந்து விட முடியும்? நேற்று வரை உங்களோடு நின்று தோளோடு தோள் நின்று குரல் கொடுத்த ஏ சவுந்தரராஜன் எனது அற்புதமான தோழர் எங்கே சென்று விட்டார்? அரசாங்கமும் நீதிமன்றமும் விடுத்த கோரிக்கையை ஏற்றுத்தானே நீங்கள் பெருந்தன்மையோடு வேலை நிறுத்தத்தை வாபஸ் வாங்கினீர்கள். அப்படி இருக்கையில் பொங்கலுக்கு பிறகு உங்களது கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்று உங்களிடம் அறிவித்த அரசு இன்று தேர்தலில் பிஸியாகிவிட்டு கூட்டணி பேரங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இன்னும் வீதியில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. கடந்த முறை நடந்த போராட்டத்தின் போது உங்களோடு இருந்த அந்த CITU சங்கத்தினர் இன்று எங்கே போனார்கள் என்ற கேள்வியை நாம் இந்த நேரத்தில் எழுப்பித்தான் தீர வேண்டும். எனது அருமை தோழர்களை, நீங்கள் இந்த அரசியல் கட்சிகளை எதையுமே நம்பாமல் நீங்கள் நாம் தான் போராட்டம் நடத்தி நமது உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு உறுதியோடு இன்று இங்கே கூடி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்கள் அத்துணை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம் என்றால், இளைய வயதில் இருப்பவர்களையே அழைத்து வந்து போராட்டம் நடத்துவது என்பது அத்தனை எளிதல்ல. அத்தகைய ஒரு சூழ்நிலையில் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற நீங்கள் உங்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே அமர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஓய்வூதிய பலன்களை பெற வேண்டும் என்பதற்காக ஏங்கி ஏங்கி காத்திருந்து 2015 முதல் இதுவரை ஏறக்குறைய 6000 தொழிலாளர்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் மிக வருத்தத்தோடு நான் கேள்விப்படுகிறேன். உண்மையிலே சொல்றேன், ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நானும் சர்வீஸ்ல இருந்தவன், அதுக்கப்புறம் தான் நான் வெளியில வந்தேன். ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் டே ஓய்வு பெறணும். ஓய்வு பெறும்போது ஃபேர்வெல் பார்ட்டி வைப்பாங்க, ஒரு ஆஃபீஸில் கிஃப்ட் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டில் போய் குடும்பத்தோட இந்த மாதிரி செக் வந்திருக்கு, இவ்வளோ டெர்மினல் பெனிஃபிட் எனக்கு வந்திருக்கு, இந்த கடன் அடைக்கலாம், பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணலாம், இப்படி திட்டமிடுவது தான் ஒவ்வொரு அரசு ஊழியனின் இயல்பான வாழ்க்கை. ஆனால் நான் எனது தொழிற்சங்க தலைவர்கள் என்னிடம் சொன்னார்கள், கடந்த நவம்பர் 2022 முதல் ஓய்வு பெறுபவர்களுக்கு 10 பைசாவை வழங்க துப்பில்லாமல் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உலகத்துல எங்கேயாவது நடக்குமாங்க? ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு 10 பைசா கையில இல்ல, ரிலீஃப் லெட்டர் மட்டும் கையில வச்சு அந்த ரிலீஃப் லெட்டர் வச்சுட்டு வீட்டுக்கு போய் அவன் என்னங்க பண்ணுவான்? நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது. கடைசியாக வந்த சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பிலே கூட நீதிபதிகள் மிக அழகாக அதில் குறிப்பிடுகிறார்கள். ஏங்க இது நீங்க ஒத்துக்கிட்டதுங்க. அரசு தரப்பை பார்த்து நீதிபதிகள் சொல்கிறார்கள், நாங்க ஒன்னும் புதுசா சொல்லுங்க, நீங்க தானேங்க ஒத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒத்துக்கிட்டபடி இருக்கிறத கொடுங்களேங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் உத்தரவிடும் போது அந்த உத்தரவை எதிர்த்து உங்களுக்கான பணப்பலன்களை வழங்கக்கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு சென்ற அரசு இந்த அரசு. உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் தரமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது, நாங்கள் இதில் தலையிட விரும்பவில்லை என்று சொன்ன பிறகும் உங்களை வீதியில் அமர்த்தி இன்று போராட்டம் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த அரசாங்கம் எப்படி தான் தோன்றித்தனமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே.
நீங்கள் நீதிமன்றம் சென்று விட்டீர்கள், போக்குவரத்து செயலரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விட்டீர்கள், போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விட்டீர்கள், அரசு நியமித்துள்ள குழுக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விட்டீர்கள். ஆனால் கண்ணு கட்டிய தூரம் வரை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பலன்கள் கிடைக்கிறதா என்றால் அதற்கான அறிகுறியே இல்லை. எனது அருமை தோழர்களே, நாமெல்லாம் எளிய மக்களுங்க. இன்னைக்கு கோட்டையில் அமர்ந்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும், அவரோடு இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களாகட்டும், குறிப்பாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களாகட்டும், இவர்கள் எல்லாம் மேட்டுக்குடியிலே அமர்ந்து கொண்டு ஒய்யாரமாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் நம்மை தேடி நம் வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய சூழல் வெகு விரைவில் வந்துவிட்டது. தோழர்களே, மக்களவை தேர்தல் வந்துவிட்டது. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஆட்சியாளர்கள் பயப்படுவார்கள். நம்ம கிட்ட ஆயுத பலம் இல்லை, பண பலம் இல்லை, நம்மளால அரசாங்கத்தை எதுவும் பண்ணிட முடியாது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு நான் உறுதியா சொல்றேன், இந்த அரசாங்கத்துக்கு பயத்தை காட்ட முடியும். வரலாற்றிலிருந்து ஒரே ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். சமீபத்திய வரலாறு, தமிழக சார்ந்த வரலாறு. 2001 செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை டெஸ்மா எஸ்மா என்ற 2 ஆள் தூக்கி சட்டங்களின் மூலம் டிஸ்மிஸ் செய்தார். உங்களை எல்லாருமே நீங்க எல்லாம் சீனியர்ன்றதுனால உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் யார் யாரெல்லாம் இன்னைக்கு டிஸ்மிஸ்னு ஒட்டியிருக்கோம், அவ்வளவுதான். ஃபார்மல் டிஸ்மிஸ் ஆர்டர் என்கொயரிலாம் எதுவும் கிடையாது. நீங்க ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா உங்க பேர் இருந்துச்சுன்னா நீங்க வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இப்படி 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை ஜெயலலிதா டிஸ்மிஸ் செய்தார். அவர் ஒன்றும் பண்ண முடியல. நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் இரு தரப்புக்கும் இல்லாத வகையில் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் பலர் வேலைக்கு சேர்ந்தார்கள், சிலர் விடுபட்டு போனார்கள். ஆனால் அந்த அரசு ஊழியர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்தி பார்க்க வேண்டும். நான் அரசு ஊழியர் சங்கத்தில் நீண்ட காலம் நிர்வாகியாக இருந்தவன். அந்த அரசு ஊழியர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் 2004 மக்களவை தேர்தலில் வேன் வச்சுக்கிட்டு ஊரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணாங்க. நல்லா நினைவு இருக்கு எனக்கு. அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் வேன் வைத்துக் கொண்டு ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார்கள். 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்த இந்த ஆட்சிக்கு வாக்களிக்காதீர்கள். இது ஒற்றை கோரிக்கை. இந்த ஆட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது. தோழர்களே, அந்த 2004 மக்களவை தேர்தலின் முடிவுகள் என்ன என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணியை வீழ்த்தியது தமிழகம். 40 தொகுதிகளிலும் மண்ணை கவினார் ஜெயலலிதா. அதிகாரத்தின் உச்சியில் இருந்த ஜெயலலிதா மண்ணை கவினார். இறங்கி வந்தார். பறிக்கப்பட்ட அரசு ஊழியர்களின் சலுகைகளை மீண்டும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்தார். அவருக்கு தெரிஞ்சிருச்சு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தனது தவறை உணர வைத்தது மக்களாகிய நாம் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேற்று தான் கலைஞர் நினைவிடம் திறக்கப்பட்டது. கலைஞர் மிக முக்கியமான ஒரு தலைவர் தமிழக வரலாற்றில் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நானும் அதை வரவேற்கிறேன்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு போராடாத செக்மெண்ட்டே இல்லைன்னு சொல்லலாம். கொங்கு பகுதிக்கு நான் அடிக்கடி சென்று வருகிறேன். அங்கே நெசவு தொழில் நசிந்து தமிழகத்தில் உள்ள மில்கள் குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவை நோக்கி புலம்பெயர்ந்து சென்று கொண்டிருக்கின்றன. அந்த நெசவு தொழிலை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளிகள் இன்று வேலை இல்லாமல் வீதியில் நிற்கும் அவல நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். கடுமையான மின்கட்டண உயர்வின் காரணமாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் கடையை சாத்திவிட்டு எங்களுக்கு பிழைக்க வழி தெரியவில்லை என்று வெளிப்படையாகவே அவர்கள் அறிவித்து, நாங்கள் இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கப் போகிறோம் என்பதை அந்த சிறு குறு மற்றும் நடுத்தர வர்க்க தொழிலதிபர்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், இன்று முதல் வருவாய்த்துறை ஊழியர் சங்கம் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கூட ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி அவர்கள் கோரிக்கை இந்த நொடி வரை நிறைவேற்றப்படவில்லை என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். சரி, விவசாய பெருங்குடி மக்களாவது மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்றால் அந்த விவசாய பெருங்குடி மக்களை குண்டர் சட்டத்தில் அடைத்து விட்டு குற்றமே இல்லாமல் சட்டப்பேரவையில் அவர்கள் விவசாயிகள் அல்ல என்று வேலு அவர்கள் கூறுகிறார். சோ நேற்று கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பரந்தூரில் அந்த விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக போராட்டம் நடத்திய அந்த உள்ளூர் மக்களை கைது செய்து மாலையில் விடுவித்த காவல்துறை, தமிழக அரசு அவர்களில் 137 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தது, மிரட்டியது உள்ளிட்ட வழக்குகளில் உள்ளிட்ட பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. இது போல தமிழகத்தில் அத்தனை செக்மெண்ட்டும், பெரும்பாலான செக்மெண்ட் போராட்டத்தில் இருக்கிறார்கள். சோ நீங்களும் பல்வேறு தொடர் போராட்டங்களை நடத்தி விட்டீர்கள். உங்கள் போராட்டங்களுக்கு அரசு செவிசாய்க்கவில்லை. முதலமைச்சராக இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக ஒருவேளை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தால் எனக்கு பதிலாக இந்த இடத்துல நின்று மைக்கு பிடிச்சி பேசிட்டு இருப்பார். அடுத்து நம்பாச்சி தான், ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க, வந்துடும், வந்து எல்லாத்தையும் கொடுத்துறேன் நான், கவலைப்படாதீங்க. ஒரு முதலமைச்சர் நாட்டில் என்ன நடக்குது, எவ்வளவு நிதி இருக்குது, இப்படிலாம் வாக்குறுதி கொடுக்கலாமாங்க? வாய் கூசாம ஒரு 2.25 கோடி ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்தானே எதுக்குங்க ஆரம்பிக்கிறீங்க? இந்த ஊழியர்கள் போராட்டம் நடத்தினார்களே, ஊழியர்கள் போராட்டம் நடத்தும் போது நீங்க வரட்டுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன முடியுமோ நாங்கள் பரிசீலனை பண்றோம். இப்படித்தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச வேண்டும். ஆனா வந்து என்ன சொன்னார், எல்லா கோரிக்கை நிறைவேற்றிடுறேன். இன்னொன்னு ரொம்ப நிறைவேற்றி கிழிக்கிற மாதிரி அந்த கோரிக்கை நிறைவேற்றுறது தனியா வீடியோ ஷூட் வேற, பப்ளிசிட்டி வேற பண்ணாங்க, இவங்க தான் பண்ணாங்க. ஆனால் இன்று நீங்கள் இந்த 3 ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் பாராமுகமாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நான் உள்ளபடியே மனசு வருந்தி வேதனையோட நான் பதிவு பண்றேன். ஏதாவது ஒரு புது புது ஸ்கீம் தினமும் அனௌன்ஸ்மெண்ட் வருது. இந்த போக்குவரத்துறை ஊழியர்களுக்கு ஒரு 100 கோடி 150 கோடி எடுத்து வைக்கிறோன்னு ஒரு வார்த்தை அரசிடம் இருந்து வரமாட்டேங்குது. எங்கெங்க போவாங்க உங்க அரசு ஊழியர்களுங்க? உங்கள் அரசு தானே, உங்கள் ஊழியர்கள் தானே இவங்க. pension வராம 10 வருஷமா போராடிக்கிட்டு ரோட்ல நின்று உங்களுக்கு எல்லாம் வெட்கமாக இல்லையா?
ஆட்சியாளர்களை பார்த்துத்தான் நான் கேட்கிறேன், உங்களது ஊழியர்கள் அவர்களது ஓய்வூதிய பலன்களை கேட்டு வருடக்கணக்கில் போராடி கொண்டிருக்கிறார்களே, வீதியில் இருக்கிறார்களே, நீங்கள் வெட்கப்பட வேண்டாமா? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம போய் நேற்று குடும்பத்தோட ஃபங்க்ஷன் கொண்டாடிட்டு இருக்கீங்க. கலைஞருக்கு நினைவிடம் திறங்க, உங்களை யாரும் வேண்டான்னு சொல்ல. தமிழ்நாட்டில் வர்ற எல்லா ஸ்கீமுக்கும் கலைஞர் பேரையே நீங்க வச்சீங்கன்னா அதற்கு முன்பு இருந்த காமராஜர் எல்லாம் தமிழகத்திற்கு எதுவுமே செய்யவில்லையா? காமராஜர் அவர்கள் எல்லாம் போட்ட அடித்தளத்தில் படித்து தான் நாம் இன்று ஊர் நியாயம் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்று கலைஞர் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு கலைஞர் பங்களிப்பை செய்திருக்கிறார், எம்ஜிஆர் பங்களிப்பை செய்திருக்கிறார், செல்வி ஜெயலலிதா அவர்கள் பங்களிப்பை செய்திருக்கிறார்கள், காமராஜரும் பங்களிப்பை செய்திருக்கிறார். நான் கேட்கிறேன், பஸ் ஸ்டாண்டு கட்டி விட்டான்னா பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்டுன்றீங்க, லைப்ரரி ஓப்பன் பண்ணால் லைப்ரரிக்கு கலைஞர் நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்டு. நான் சீரியஸாகவே கேட்கிறேன், இந்த நாட்டை வந்து என்ன உங்க குடும்பத்துக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? கலைஞரை நாங்கள் தலைவராக பார்ப்போம், ஆனால் உங்களுக்கு அப்பா தானே, உங்க அப்பா தானே. அப்ப நேற்று நடந்தது என்ன குடும்ப விழாவா? 40 கோடியோ 50 கோடியோ இந்த நினைவிடத்திற்கு ஆகி இருக்கிறது என்று நம்மிடம் கதை விடுகிறார்கள். தோழர்களே, உங்களிடம் சொல்கிறேன், அன்அபிஷியலா 400 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இந்த சமாதிக்கு. 400 கோடி செலவு பண்ணியிருக்காங்க, 1 ரூபா 2 ரூபா இல்ல. இது போல ஆடம்பரத்துக்கும் பகட்டுக்கும் இந்த அரசு பணத்தை அள்ளி வீசுகிறது. ஆனால் போராடும் தொழிலாளிகளின் கோரிக்கைகளை தீர்க்க மட்டும் இந்த அரசுக்கு மனது வரமாட்டேங்கிறது. உங்களை போலவே இவர் அளித்த இன்னொரு பொய் வாக்குறுதி, அந்த கோவிட் காலத்தில் நியமனம் செய்யப்பட்ட செவிலியர்கள் வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு கேட்டாங்க. அங்கேயும் போய் நின்ட்டாரு. எங்க போராட்டம் நடத்தாலும் எதிர்கட்சி தலைவராக இருந்தா போதும், ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி இந்த போராட்டம்னு சொன்னாலும் முதல்ல கிளம்பிட்டார், வண்டி எடுத்து போய் அங்கே நின்று எந்த கோரிக்கைன்னு காதுல கூட வாங்குறது இல்லை. போராட்டம் பண்றீங்களா, அடுத்து நம்ம ஆட்சி தான், உங்க கோரிக்கை எல்லாத்தையும் நிறைவேற்றுறேன் இப்படி சொல்லிட்டு தான் மாட்டிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருக்காரு. நான் ஓப்பனாவே வெளிப்படையாவே சொல்றேன், இவருக்கு ஆட்சி நடத்த தெரியவில்லை. ஸ்டாலின் அவர்களுக்கு ஆட்சியை எப்படி நடத்துவது என்று தெரியவில்லை. இங்க பாருங்க தோழர்களே, கலைஞராகட்டும், செல்வி ஜெயலலிதாவாகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், அவர்கள் அந்த தலைமை பதவியை வருவதற்கு வாழ்க்கையில் பல்வேறு போராட்டங்களை சந்தித்து விட்டு வந்தார்கள் என்பதை நீங்கள் அவர்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் உங்களுக்கு எளிதாக தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒரு போராட்டம். எம்ஜிஆர் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் எல்லாத்துக்கும் சோறு போட்டாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் திரைப்படத்துறையில் அவர் அடைந்த கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. திரு கலைஞர் அவர்களே நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா கூட, கலைஞர் அவர்களே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கூட, கலைஞர் அவர்களும் ஆரம்ப காலத்தில் மிக கடுமையான போராட்டங்களை நடத்தித்தான் அவர் தலைமை பதவிக்கு வந்தார். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த பதவிக்கு வருவதற்கு ஏதாவது கஷ்டப்பட்டிருக்கிறார் என்று நீங்கள் அவர் வாழ்க்கையே பாருங்க. அப்பா சீஃப் மினிஸ்டர் வந்த உடனே தம்பி இந்தாப்பா இளைஞரணி பதவி, அதுக்கு அடுத்து இந்தாப்பா மந்திரி ஆயிட்டு, அடுத்து துணை முதல்வர் பதவி, அதுக்கு அடுத்து இன்னைக்கு முதல்வர் ஆயிட்டாரு. அப்போ இப்படி ஒரு தலைமை பதவிக்கு வந்தவருக்கு ஏழைகளின் உழைப்பாளிகளின் கஷ்டம் எப்படி தெரியும் தான் நான் கேட்கிறேன். அதனாலதான் வாய்க்கு வந்த வாக்குறுதி அள்ளி வீசுறாரு. உண்மையிலேயே அவர் கஷ்டப்பட்டு இந்த பதவிக்கு வந்திருந்தாருன்னா, இந்த மாதிரி ரிட்டையர் ஆனாங்கன்னா அவங்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் பணத்தை வச்சுதான் வாழ்க்கையை ஓட்டுவாங்க. எங்க போவாங்க அவங்க? அந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு யார் இருக்கான்ற கஷ்டம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனா அவர் நேரடியாக முதல்வர் பதவிக்கு நியமனம் செய்யப்பட்டவர் என்றால் தந்தையின் பெயரை சொல்லி இந்த பதவிக்கு வந்தவர் என்பதால் உங்களை போன்ற ஏழை உழைப்பாளி மக்களின் கஷ்டம், அவர்களின் வாழ்க்கை என்ன என்பது முதல்வருக்கு சுத்தமாக தெரியாது. ஆகவே தோழர்களே, நான் இதைத்தான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன். உங்கள் கையில் இருப்பது வாக்குச்சீட்டு. 2004 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு எப்படி அரசு ஊழியர்களும் தமிழகத்தைச் சேர்ந்த மக்களும் ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தார்களோ அதே போல வரக்கூடிய 2024 பொது தேர்தலில் உங்கள் பலத்தை காட்டுங்கள், உங்கள் வாக்கு பலத்தை காட்டுங்கள், பிரச்சாரம் செய்யுங்கள். ஓய்வு பெற்று 8 ஆண்டுகளாக 10 பைசா எங்களுக்கு வராம எங்களை ரோட்ல அலைய விடுற இந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மக்களிடம் கேளுங்கள். மக்களும் நம்மளோடு உள்ளவங்க, மக்கள் அரசியல்வாதிகள் இல்ல, மக்கள் நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்குவாங்க. 35 வருஷம் 40 வருஷம் சர்வீஸ் போட்டவனுக்கு 10 பைசா கையில இல்லைன்றதை மக்கள் கருணையோடு புரிந்து கொள்வார்கள். மக்களிடம் உங்களது குறைகளை சென்று சொல்லுங்கள். நானும் பேசுகிறேன். உங்களுக்கு இந்த ஓய்வூதிய பலன்களை பெறுவதற்காகத்தான் நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தொடர்ந்து நான் பேசுவேன். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஓய்வூதிய பலன்கள் கிடைக்கும் வரை நான் பேசுவேன், தொடர்ந்து பேசுவேன். ஆகையால் தோழர்களே, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு உங்களை பாராமுகமாக உங்களை பற்றி, உங்களுடைய கவலை, உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி, உங்களுடைய சிக்கல்களை பற்றி சற்றும் திரும்பி பார்க்காமல் காது கொடுத்து கேளாத இந்த அரசாங்கத்துக்கு உரிய பாடத்தை நீங்கள் புகட்டுவதற்கு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களது கோரிக்கைகள் இன்றில்லாவிட்டாலும் நாளை நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம், அனைவரும் சேர்ந்து போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.